K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா சோ குவாலிட்டியான ஒரு காரி மாடு, நல்லா பெருவெட்டில் ஜெய்ஜாண்டிக்கான மாடு ஒன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா தார்பர்கர் வட இந்திய கிடாரி ஒன்று இருக்குதுங்க. பால் மயிலையில் வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கிடாரி. அது போக ஒரு மயில காலக்கன்று, காரி காலக்கன்று அப்படிங்கிற நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். அதாவது மதியம் போடக்கூடிய பதிவு இல்லை, நேற்று போடக்கூடிய போடக்கூடிய பதிவு இல்லை, ஏதோ ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு விற்காமல் இருந்ததுனால் அடுத்த பதிவுலையும் வந்து சேர்த்து போட சொல்லி வாடிக்கையாளர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம போடுறோமுங்க. ஏன்னா போன பதிவு பார்த்துருக்க மாட்டோம், இந்த பதிவில் பார்க்கறக்கு உண்டான வாய்ப்பு இருந்து நம்மளுக்கு கிடைச்சாலும் பார்த்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரி இன்றைக்கி மதியம் விற்பனை பதிவில் போட்ட கிடாரி தானுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறவங்க பார்த்து வாங்கட்டும் அப்படிங்கிறக்காக மறு விற்பனை பதிவும் போடுறோமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது பதினாறு பதினேழு மாதங்களான சுழி சுத்தமான எப்பவும் போல் நம்ம மதியம் பதிவில் சொன்னக்கூடிய தெளிவான சினை ஊசி போட்டு இரண்டு நாள் ஆகுதுங்க. மாடு நல்ல பெருவிட்டு ஜெய்ஜண்டிக்காக இருக்கும். நல்லா நீள உயரத்தில் கை நல்லா நெஞ்சு கட்டு மாடாக தெளிவான மாடாக இருக்குங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடாக நம்ம மாற்றிக்கலாம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது, எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. வாய் கடிச்சு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அடுத்தடுத்த பதிவில் வரக்கூடிய மாடுகள் கன்றுகளையும் தொடர்ந்து பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் நல்லா சர்வசாதாரணமாக புழங்குற மாதிரி பிடிக்கிற மாதிரி பெரிய மாடுகள், மயில மாடு, காரி மாடு, செவலை மாடு அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம நண்பருடைய மாடு. நல்ல மாடுங்க, தெளிவான மாடு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்ல யானை மாதிரி நல்ல பெருவெட்டு மாட்டில் டா நல்லா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கிடக்கு. மாடு தான் பெருசாக தவிர மற்றபடி குண குணவனத்தில் ரொம்ப சாதுவான குணவனத்தில் ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய மாடுங்க. கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தற்போது சின நிலவரம் எட்டரை மாதம் ஆகுது. கன்று போகிறக்கு ஒரு முப்பது நாள் ஆகும். பல்லு வந்து கடைமுளைப்புங்க. மூணாம் ஈத்து மாடு. காரம்பச காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. கன்று போட்ட பிறகு கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. ஷார்ட்ஸில் நிறைய வீடியோ போட்டு பா பார்த்துட்டு கூப்பிட்டீங்க.
மாடு வந்து சாதுவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தெளிவாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வீடியோ அனுப்ப சொன்னீங்க. அனுப்ப முடியாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா சேனலில் பதிவிடுறோம். யார் பிடிச்சி பார்த்து வாங்குறீங்களோ வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கும் நல்ல காங்கேயம் கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தம் மாட்டுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்லா மேவு தண்ணி எடுக்கிறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோம். நல்ல மாடு நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். நேரில் வர முடியாதவங்க வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ஓராயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அடுத்தா பார்க்குறதுங்க ஒரு எட்டு மாதமான காரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா பேக் போர்ஷன்லாம் நீள உயரத்தில் கை கால் ஊக்கத்துலைங்க. சுத்தமான காராங்காலை கன்று, காங்கேயம் கன்று, கா காராங்காலை கன்றுங்க. வயது எட்டு டு ஒம்பது மாதம் ஆச்சு. சுழி சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்புதெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணாமூலி தெளிவாக இருக்கும். நல்ல ஆட்டத்தில் கடுசாக வந்து மிரளுங்க. இழுத்து பிடிக்க முடியாதங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிற்க வச்சு அலங்காமல் வீடியோ போட்டுருக்கிறோம். தாடை ரொம்ப அருந்தாடை, தொப்புள் இல்லைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கண்ணாமூலி பரப்பு எல்லா பரப்பும் இருக்குதுங்க. தோல் நைஸ் நல்லா இருக்குங்க. நல்லா தவிடு கொண்டு வச்சு நல்லா பழக்கம் இருக்கிற மாடு. இன்னும் தவிடை குறைச்சிட்டு நம்ம டைட்டாக வச்சோம் அப்படின்னா கன்று இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி மூணு ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. சுத்தமான கன்று, குறைபாடு கழுப்பு சுழி இல்லாமல் காராங்கன்று காளை கன்று தானுங்க. வயிறு குறைஞ்சி பூச்சி மாத்திரை கொடுத்து மாடு ரெடி பண்ணி கொண்டு வந்தோம்னா தெளிவாக வந்து சேர்ந்துடும். நல்ல நைஸ் குவாலிட்டி, நல்ல நைஸ் குவாலிட்டி இருக்குது. பின் மாட்டில் வால் சொன்னால் எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க.
அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு மயிலக்கன்று, காலக்கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்லா நெட்டு நீளம், கொம்பு தலையெல்லாம் ந நந்து சிலையாட்டு இருக்கும், திமிழாத்தம் இருக்குமுங்க. வால் இருக்கும், வால் சன்னம், தொப்புள் இல்லாமல் சுழி சுத்தமாக, கைகால் ஊக்கத்தில், படபடப்பில் சுறுசுறுப்பில் நல்லா தெளிவான கன்றுங்க. கண்ணாமூலி நல்லா கொட்டு பல்பு மாதிரி தெளிவான கண்ணாமூலி இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறு சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்தும் செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.